இன்று உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. TamilNadu டில் தரமான சம்பவம் இருக்கு. மிக கனமழைக்கு எச்சரிக்கை. வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. TamilNadu டில் கடந்த சில நாட்களாக கனமழை முதல் மிக கனமழை பெய்து வருகிறது. இதனால் கோடை வெப்பம் தணிந்து மக்கள் குளிர்ச்சியான சூழலை அனுபவிக்கின்றனர். நேற்றும் பெரும்பாலான மாவட்டங்களில் தமிழகத்தில் கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் 35 சென்டிமீட்டர் மழையும், மேல் பவானியில் 30 சென்டிமீட்டர் மழையும் பெய்தது. தற்போது தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் TamilNadu டின் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த வகையில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வங்கக்கடல் பகுதிகளில் 27ஆம் தேதி இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இன்றும் நாளையும் 27ஆம் தேதி மற்றும் 28ஆம் தேதி ஆகிய தேதிகளில் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நெல்லை, தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழையும் பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல வரும் 29, 30 ஆகிய தேதிகளில் கோவை மற்றும் நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதேபோல அன்றைய தினங்களில் திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.